தேச ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையிலும் முழங்கால் பற்றிய விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் வகையிலும் விஜிஎம் மருத்துவமனை மற்றும் கோவை அத்லெட்டிக் கிளப் சார்பாக ரன் ஃபார் நேஷன் எனும் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள விஜிஎம் மருத்துவமனை மற்றும் கோவை அத்லெட்டிக் கிளப் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெற்றிகரமாக ஒரு மாரத்தான் போட்டியை நடத்தியது. இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு ரன் ஃபார் நேஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் தலைப்பில் கோவை வஉசி பூங்கா மைதானத்தில் நடத்தியது. இந்த மாரத்தான் போட்டியில் சுமார் நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்றனர். தொடர்ந்து இம்மாரத்தான் போட்டி குறித்து விஜிஎம் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் மருத்துவர் மோகன் பிரசாத் கூறியதாவது: கடந்த ஆண்டு நடத்திய மாரத்தான் போட்டி வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து இந்த ஆண்டு ரன் ஃபார் நேஷன் எனும் தலைப்பில் நடைபெற்றது. சுமார் நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்றனர் எனவும், இந்த ஆண்டு சுமார் நூற்றி ஐம்பது மாற்றுத்திறனாளிகளை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களும் இருசக்கர நாற்காலி மூலமாக இந்த மாரத்தான் போட்டியில் பங்கேற்றுள்ளதாக கூறினார். தொடர்ந்து விஜிஎம் மருத்துவமனையின் எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் சுமன் கூறியதாவது: இந்த மாரத்தான் அனைத்து மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் நலனுக்காக விளையாட்டு, கல்வி மற்றும் சுகாதாரம் ஆகியவற்றில் உலகளவில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும், மூட்டுவலி மற்றும் தசைநார் காயங்களிலிருந்து உங்கள் முழங்கால்களை காப்பாற்றுவது எப்படி என்பது குறித்து சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என நடத்தப்படுவதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கோவை தடகள கழகத்தின் செயலாளர் சீனிவாசன், விஜிஎம் மருத்துவமனையின் மருத்துவர்கள் மதுரா பிரசாத், சுமன், வம்சிமூர்த்தி மற்றும் மித்ரா பிரசாத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஃப்ரெண்ட்ஸ், கோவையில் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற Run for the Nation twenty twenty five மேரத்தான்ல இன்னைக்கு நாலாயிரம் பங்கேற்பாளர்கள் இருக்கின்றார்கள். அதை பத்தி துணைத் தலைவர் டாக்டர் சுமன் அவர்கள் பேசுவார்கள்.
நான் doctor Suman, orthopedic surgeon and sports injury specialist. So இந்த வருஷம் ரன் ஃபார் நேஷன், போன வருஷம் மூவாயிரத்தி எட்நூறு பேர் வந்தாங்க. இந்த வருஷம் நாலாயிரம் பேர் கிராஸ் பண்ணிட்டோம். போன வருஷம் கான்செப்ட் ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமனுக்காக பேசணும். இந்த வருஷம் சேவ் த நீ, அதாவது முழங்கால் மூட்டு பிரச்சனைக்காக பேசுறோம். ஏன்னா ஒவ்வொரு வீட்லயும் ஒரு முழங்கால் மூட்டு வலியோட பேஷண்ட் இருக்காங்க. உயிருக்கு ஆபத்தில்லை என்றாலும் கால் வளைந்து போய் நொண்டி நொண்டி நடந்து இருபது அடி கூட நடக்க முடியாம நிறைய பேர் இருக்காங்க. அந்த அவேர்னஸ்க்காக கடந்த மூணு மாசமா eleven doctors went to hundred ஆர்கனைசேஷன்ஸ்க்கு போய், லைக் ரோட்டரி, லேடிஸ் சர்க்கிள் எல்லாம் மாதிரி நிறைய ஆர்கனைசேஷன்ஸ், கிளப்ஸ்க்கெல்லாம் போய் இந்த அவேர்னஸ் ஸ்ப்ரெட் பண்ணும். We have touched the lives of seventeen thousand people so far. Plus corporation school children நிறைய பேருக்கு ஷூஸ், சீருடை, அதுக்கப்புறம் புக்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறோம். அப்புறம் நம்ம நேரு ஸ்டேடியம், இதுதான் அத்லெட்டிக்ஸோட சென்டர் ஹெட் ஆஃப் கோயம்புத்தூர். இங்க இருக்கிற பாத்ரூம்ஸ் ரெனோவேஷனுக்கும் ஹெல்ப் பண்றோம். First aid boxes, first aid kits அந்த மாதிரி எல்லாம் ஃப்ரீயாக டிஸ்ட்ரிபியூட் பண்றோம். ஸோ இந்த மாதிரி ஒரு நோபல் காஸோட நீயை காப்பாற்றணும், நம்ம அத்லீட்ஸ்க்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த மேரத்தான் ஆரம்பிச்சிருக்கோம். This is also an inclusive marathon, wheel chair runners, people from different walks of life. ஒரு பெருமைக்குரிய விஷயம் என்னன்னா, போன தடவை மூணு ஸ்டேட்ல இருந்து வந்தாங்க. இந்த தடவை ஆறு ஸ்டேட்ல இருந்து நாலாயிரம் பேர் மேல வந்திருக்காங்க. So it's becoming South Indian marathon லெவல்ல போயிட்டு இருக்கு. I really thank everybody for the support. இது வருடா வருடம் நடக்கும். ஒவ்வொரு வருஷமும் ஒரு மெடிக்கல் காஸ்க்காக நடக்கும். அந்த கான்செப்ட் த்ரீ மந்த்ஸ் முன்னாடியே நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம். நிறைய பேருக்கு பெனிஃபிட் ஆகணும்னு இது பண்றோம். ஸோ எங்களோட தீம் வந்து ஸ்போர்ட்ஸ், எஜுகேஷன் அண்ட் ஹெல்த். இந்த மூணு கான்செப்டோட தான் எவ்ரி இயர் நோக்கி பயணி பயணிட்டு இருக்கோம். So thank you everyone. Sir, இது கொரோனா முன்னாடி மூணு எடிஷன் நடந்துச்சு. அஹ் கொரோனாக்கு அப்புறம் இப்போ லாஸ்ட் இயர் வந்து திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணி நடத்துறோம். For your information, registered marathons in Coimbatore ரெண்டு மூணு மேரத்தான் தான் இருக்கு. மிச்சதெல்லாம் அன்ரெஜிஸ்டர்ட். இது சிடிஏஏ, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அத்லெட்டிக் அசோசியேஷனும் டிஎன்ஏஏ, தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷனோட registered marathon officially declared. So
மற்றும் கோவை அத்லெட்டிக் கிளப் ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாரத்தான் நடத்தி கொண்டே இருப்போம். விரைவிலேயே ஒரு இன்டர்நேஷனல் மாரத்தானாக இதை டிக்ளேர் செய்யக்கூடிய அளவு கோவை வளரும் என்பதில் ஐயமே இல்லை. Signing out, Doctor V G Mohan Prasad, Chairman of V G M Hospital. We thank all the supporters for this marathon. Run, keep your body healthy, have a healthy nation ahead. Thank.